வணக்கம், ஜோதிடர் முனியாண்டி பேசுகிறேன். இப்போ இந்த இருபத்தஞ்சு பத்து உண்டான சீரியஸ் மாதிரி பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, இது ஒரு எட்டாவது ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழில் நீங்கள் பிறக்கிறீங்க. இருபத்தஞ்சு பத்தில் இன்றைக்கி சனிக்கிழமைங்க. எட்டுன்னு நம்ம வைக்கிறோம். இதில் பிறக்கிறவங்களும் சனிக்கிழமையில் பிறக்கிறாங்க பாருங்கள். சனிக்கு எட்டுக்கு எவ்வளோ ஒரு தொடர்பு பாருங்கள். சரி, ஓகே. இன்றைக்கி நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இதில் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே வேறு நட்சத்திரம் கூட மாறலாம். நம்ம இப்போ காலையில் நம்ம ஒரு ஆறு டு எட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நம்ம போட்டு நம்ம இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கோம். சரி, ஓகே. இன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரம் ஓடுது அப்படிங்கிற கணக்கில் வச்சுக்கிட்டோம்னா, எடுத்த உடனேயுமே புதன் தசை நடக்கக்கூடிய அமைப்பு. சனிக்கிழமை எப்படி அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. அதாவது நம்ம அப்படி சொல்லக்கூடாது, நீங்கள் அடுத்தவங்களை வேலை வாங்குவீங்க, நீங்கள் செய்ய மாட்டீங்க. இப்படி நம்ம வச்சுக்கலாம். சரி, ஓகே. டூ டி டே டோ அப்படி பேர் நம்ம உள்ளவங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க அப்படிங்கிறதையும் கணக்கில் வச்சுக்கலாம். எடுத்த உடனேயும் புதன் தசை உங்களுக்கு நடக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேது தசை, சுக்கிர தசை, இப்போ சூரிய தசை கூட நடக்கலாம், இல்லை சுக்கிர தசையும் நடக்கலாம். காரணம் என்னென்னா, உங்களுக்கு இருபத்தெட்டு வயசு ஆகுதுங்க. சுக்கிரனே இருபது வருஷம் தசாபுத்தி நடத்துவார். கேது ஒரு ஏழு வருஷம், புதன் முன்ன பின்ன ஆகலாம். அதுக்காக நான் சூரியன் தசை வரைக்கும் இழுக்கிறேன். இப்போதைக்கு சுக்கிர தசையே நடக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் லக்னம் தனுசு லக்னம் மீன லக்னமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பாதகம் நடக்கும், வேலை போகும், வேண்டாத பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க, காரணமே இல்லாமல் சண்டை சச்சரவுகளை உண்டாக்கிக்குவீங்க. இதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு. என்ன லக்னம்? தனுசு. அடுத்தது பார்த்திங்கன்னா மீன லக்னம். இதே சூரிய திசையாக இருந்தது அப்படின்னு சொன்னால், மகர லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் இது வம்பு வழக்கு பிரச்சனையில் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பு. வேண்டாத பிரச்சனைகளில் போய் நீங்களே தலையிட்டுக்குவீங்க, நீங்களே பிரச்சனைகளை உண்டாக்கிக்குவீங்க. சரிங்களா? இது காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. வேறு இந்த ஜாதக ரீதியாக, அதாவது நாடி முறைப்படி என்னென்ன இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபங்க. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபம். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஃபைனான்ஸ் பண்ணால் நல்ல லாபம். நான் லாபத்துக்கு உண்டானதெல்லாம் சொல்கிறேன். சரிங்களா? இதெல்லாம் தொழிலாக எடுத்து செஞ்சுட்டு இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கும்.
இந்த ஜாதகம் காலசர்ப்ப தோஷத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஜாதகம். ஐயா சனி வெளியே வந்துருச்சு, சந்திரன் ஆட்சியில் இருக்குது, ராகு இது அச்சுக்கடையில் இருந்தால் தானே அது தோஷம், இல்லைன்னா யோகமாக நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி வெளியே போயிருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா பரிவர்த்தனையிலையும் இருக்கிறாரு, இருந்தும் அவர் வக்கரமாயிட்டார். ராகு கேது அச்சுக்கடையில் கிரகம் வெளியே இருந்து அது வக்கரமாக இருந்தது அப்படின்னா அது தோஷத்தோடு தான் சேரும். ஏன்னா அது வேலை செய்யுது. நான் நிறையா ஜாதகம் பார்த்துட்டேன், அது வேலை செய்யுது. அப்போனா இந்த காலசர்ப்ப தோஷம் இருந்ததுன்னா உங்களுக்கு திருமணம் ஆகாது. திருமணமானாலும் சேர்ந்து வாழ விடாது. சேர்ந்து வாழ்ந்தாலும் உங்களுக்கு ஆண் வாரிசுகள் கிடைக்கிறது கஷ்டம். இல்லைங்க எல்லாமே ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னால் ஆண் வாரிசு பிறந்தாலும் சேர்ந்து வாழ விடாது. இது எப்போ நடக்கும் அப்படின்னா, ராகுவோ கேதுவோ தசாபுத்தி நடத்தினா அது நடக்கக்கூடிய அமைப்பு. அப்போனா இப்போதைக்கு சூரியன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா சுவாதி நட்சத்திர ராகுவோட சாரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போனா அந்த பிரச்சனைகளை இந்த சூரிய தசை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருநாகேஸ்வரம் போய் கும்பிட்டு வாங்க. வீட்டை தேடி பாம்பு வரும், போகிற இடத்த தேடி பாம்பு வரலாம், கனவுலையாவது பாம்பு வரக்கூடிய அமைப்பு. நீங்கள் அதிகாரத்துக்கு சொந்தக்காரன், தலக்கணம் பிடிச்ச பையன் அப்படிங்கிற பேர் இருக்கலாம். காதல் திருமணம் பண்ணியிருந்தால் இந்த சமயத்தில் பிரச்சனையாகி கொஞ்சம் பிரிவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதே பார்த்து கல்யாணம் முடிச்சிருந்தால் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். பல தொழில் பார்க்குற யோகத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படி சொன்னோம்னா, மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. கோவக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரின்னு எடுத்துக்கலாம். சில சமயம் உங்களுக்கு ஆணுறுப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். இதனால் தாம்பத்திய குறைபாட்டு பிரச்சனை வரும். இதை முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே சரி பண்ணிட்டு போயிடணும். நீங்கள் திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு தான் உங்கள் நட்சத்திர நாள் பார்த்து நீங்கள் போய்க்க வேண்டியதான். போனால் இந்த தாம்பத்திய குறைபாட்டு பிரச்சனை நிவர்த்தியாகும். அப்படி நிவர்த்தியாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பிரச்சனைகளில் நீங்கள் போய் மாட்ட வேண்டியதில்லை. இல்லைன்னா சில சமயம் மனைவி ஆம்பளையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும். நான் கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஏன்னா ஜோதிடங்கிறது அதுதான், எல்லாம் மறைச்சி மறைச்சி வச்சு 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 எல்லாம் மறைஞ்சே போயிடுச்சு. அதனால் அது வேண்டாம். நான் முடிச்சுக்க வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அம்மா சரியான கோபக்காரங்க, சண்டைக்காரங்க, ரோசக்காரங்களாக இருப்பாங்க. அவங்கனாலேயே குடும்ப சண்டையும் வரும், கணவன் மனைவி கடையில் சண்டையும் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செரிமான கோளாறு பிரச்சனையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். கண்ணில் இடது கண் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் அவள் சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி தான். உங்க கூட எப்பயுமே அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அரசு அரசு சம்மந்தப்பட்ட வேலையில் போய் உட்காரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. ஆனால் சோம்பேறித்தனத்துக்கு கொஞ்சம் சொந்தக்காரியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. உங்களுக்கும் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான கோளாறு பிரச்சனை கொஞ்சம் வருங்க. முதல் காதல் தோல்வியை தான் கொடுக்கும். அடுத்த காதலில் வேணால் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. இந்த ஜாதக ரீதியாக வேறு ஏதாவது, சரிங்களா, வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவை அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை நீங்கள் அணுகுங்க. உங்களுக்கு வேணுங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் உறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கங்க.